ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாம ஒரு தரமான த்ரில்லிங்கான படத்தோட ஷார்ட் ஸ்டோரியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா 2013 ஹாலிவுட்டில் வெளிவந்த the purge அப்படிங்கிற ஒரு பயங்கரமான த்ரில்லர் படம் தான் அது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டில் எடுக்கப்பட்ட த்ரில்லர் மூவிலாம் கிடையாது. அது அமெரிக்காவில் மக்கள் வாழ்கிற இடத்துல தெருவில் ஒரு வீட்டில் நடக்கிற கதையை மையப்படுத்தி தான் எடுத்திருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த படமே வெறும் 12 மணி நேரத்தில் நடக்கிற கதை தான். அது மட்டும் இல்லை, அந்த 12 மணி நேரத்தில் நடக்கிற அந்த சம்பவத்தை தான் பர்ஜ்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது அந்த நாட்டு அரசாங்கம் வருஷத்தில் ஒரு நாள் ஒரு ராத்திரி இரவு 12 மணி நேரம் லாக்டவுன் சொல்லி purge அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிக்கிற அந்த 12 மணி நேரத்தில் யாரை வேணாலும் பழி வாங்கலாம், யார் யாரை வேணாலும் சாகடிக்கலாம். அந்த சமயத்தில் யார் என்ன தப்பு பண்ணாலும் அதை அரசாங்கம் கண்டுக்காது, அது லீகல்னு அறிவிக்கிறாங்க. அந்த டைமில் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் அவங்கவுங்க வீட்டில் ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் நம்ம ஹீரோ சாண்டின், அவனோட மனைவி மேரி, அவங்க பையன் சார்லி, அவங்க பொண்ணு சோயி இவங்க ஒரு வீட்டில் பாதுகாப்பாக இருக்க, அப்போது அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரேஞ்சர் புகுந்துடுறான். இன்னொரு பக்கம் ஹீரோவோட பொண்ணு சோயியோட பாய் ஃப்ரெண்டு ஹென்ரிங்கிறவனும் உள்ள நுழைஞ்சிடுறான். அது வரைக்கும் படம் நல்லா தான் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் படம் இன்னுமே சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்ட்ரேஞ்சர் எதுக்காக இவங்க வீட்டுக்குள்ள வரான், சோயியோட பாய் ஃப்ரெண்ட் ஹென்றி எதுக்காக உள்ள வரான், அந்த ஸ்ட்ரேஞ்சரை எதுக்காக ஒரு கும்பல் தேடி வராங்க, இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்ததால என்ன நடக்க போகுது, இதெல்லாம் தான் படத்தோட கதை. ஸ்ட்ரேஞ்சர் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா நடக்கிற ஒவ்வொரு சீனுமே செம த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு கட்டத்துல சோயியோட பாய் ஃப்ரெண்ட் செத்துடுறான். வீட்டுக்குள்ள வந்த ஸ்ட்ரேஞ்சரை அந்த கும்பல் கிட்ட பிடிச்சி கொடுக்கறதுலையும் சரி, அதுக்கப்புறமா அந்த ஸ்ட்ரேஞ்சரை காப்பாத்துறதுலையும் சரி, நம்ம ஹீரோவோட குடும்பம் சந்திக்கிற பிரச்சனைகளை பார்த்தா வேற லெவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு நிமிஷமும் பதபதப்பா இருக்கும். சரி, எல்லாம் முடிஞ்சு ஒரு வழியா படம் முடிய போகுதுன்னு நினைச்சா அதுக்கப்புறம் தான் படத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ட்விஸ்ட். எப்படா காலையில 7 மணி ஆகும்னு எல்லாரும் காத்துட்டு இருக்க, அப்புறமா எல்லாரோட மனசும் இயல்பு நிலைக்கு மாறுது. ஒரு வழியா அந்த ஸ்ட்ரேஞ்சரும் காப்பாற்றப்படுறான். ஆனா என்ன, அந்த குடும்பம் சந்திக்கிற பிரச்சனை இருக்க, அதுதான் படத்தோட ஹைலைட்டு. இந்த படத்தை பார்க்கும்போது எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தான் நமக்கும் நினைக்க தோணுது. அதுலேயும் இந்த படத்துல இன்னும் நிறைய பாகங்கள் வெளிவந்திருக்கு. இருந்தாலும் இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான த்ரில்லிங்கான மூவின்னு தான் சொல்லணும்.